ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் 14 பார்க்க போகிறோம். அத்தியாயம் 14 வந்து இன் இவ் கொக்கிகள். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெண்டு விதமான கொக்கிகள் பார்த்துருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு இர் இல்லுக்கு ஒரு கொக்கி பார்த்தோம், அடுத்து தாவுக்கு ஒரு கொக்கி பார்த்தோம். இந்த சாப்டரில் நம்ம இன் அண்டு இவ்வுக்கு கொக்கிகள் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான கொக்கிகள். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இன் கொக்கி. இன் என்பதற்கு சிறிய கொக்கி நேர்கோடுகளுக்கு அவற்றின் கடைசியில் வலது வாட்டமாக சேர்த்து எழுதப்படும். வலது வாட்டம் அப்படின்னா இந்த டைரக்ஷன், அதாவது கிளாக் வைஸ். ஸோ வந்து எங்கே போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸ்ட்ரோக்கோட கீழ் பகுதியில், மேல் பகுதியில் ஆக்சுவலாக நம்ம வந்து இர் இல் ஸ்ட்ரோக்குக்கு வந்து போட்டுட்டோம். ஸோ அதனால் கீழ் பகுதியில் போட்டிருக்காங்க. கீழ்ப்பகுதியில் வலது வாட்டமாக, அதாவது கிளாக் வைஸில். இப்போ பா அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த டைரெக்ஷனில் பா. பொன் அப்படின்னு இருக்குன்னா இரண்டாம் நிலையில் பொன். இப்போ டின், டின்னுண்டா மூன்றாம் நிலையில் டின். பார்த்துக்கோங்க. நேர்கோடுகளுக்கு எப்போவுமே வந்து ஸ்ட்ரோக்கோட இடதுபுறம், அதாவது வலது வாட்டமாக எழுதுவோம். ஸ்ட்ரோக்கோட இடதுபுறம் வரும் இன்குறி. அடுத்து பாருங்கள், இன் என்பதற்கு சிறிய கொக்கி வளைவு கோடுகளுக்கு அவற்றின் கடைசியில் வளைவின் உட்புறம் சேர்த்து எழுதப்படும். நம்ம வர் வல் ஸ்ட்ரோக் எழுதலைங்களா, எழுதணும் இல்லைங்களா? வளைவு கோடோட உட்புறம் மேல் பகுதியில் எழுதணும். இப்போ இன் வந்து வளைவு கோடுகளுக்கு அவற்றின் கடைசியில் வளைவின் உட்புறம் சேர்த்து கீழே எழுதுவோம். இப்போ மீன் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா மாஸ்டோக்கு பின்னாடி இந்த மாதிரி சிறிய குறி வந்து கொக்கியை போட்டு விடுவோம், மீன். அடுத்து நான், நாக்கு வந்துச்சுன்னா இந்த மாதிரி பின்னாடி சிறிய கொக்கி, வான், தேன். ஸோ இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் சின்னதாக வரணும், தேன். அடுத்தது ரூல் பாருங்கள். இவ் கொக்கி. இவ்வுக்கு இவ் என்பதற்கு சிறிய கொக்கி நேர்கோடுகளுக்கு அவற்றை கடைசியில் இடது வாட்டமாக சேர்த்து எழுதப்படும். இடது வாட்டம் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் இவ் கொக்கி, அதாவது இன் கொக்கி. இப்போ மியான் அப்படின்னு இருக்கு அப்படின்னா மி யா. இப்போ வலது இன் கொக்கி வந்து வலது வாட்டம், அதாவது கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்களா? ஸோ இந்த டைரெக்ஷனில் மியான். இப்போ மியாவ் இவ் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷன், அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் மியாவ். அடுத்த ரூல் பாருங்கள். இன் என்பதற்கு சிறிய கொக்கி வளைவு கோடுகளுக்கு அவற்றின் கடைசியில் வளைவின் உட்புறம் சேர்த்து எழுதப்படுவதால் வளைவு கோடுக்கு பின் இவ் வந்தால் கொக்கியின்றி முழுவதுமே எழுதப்படும். ஸோ இது பாருங்கள், ஒரு வார்த்தையில் வா நான் ரெண்டுமே வருது அப்படின்னா இங்கே வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம நாவுக்கு தான், அதாவது இன்னுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நவீன் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது அப்படின்னா நா வீண் இந்த மாதிரி தான் எடுத்துக்குவோம். ஸோ சில இடத்துல நம்ம வா கொக்கி வந்து நடுவில் அந்த சிறிய கொக்கியை வந்து யூஸ் பண்ணுவோம், அது பின்னாடி பார்ப்போம். அப்போ அந்த ரூல் வந்து உங்களுக்கு புரியும்.
அடுத்து பாருங்க, ஒரு வார்த்தையின் கடைசியில் உயிரொலி வந்தால் உயிர்க்குறியை போட கடைசியில் ஒரு கோடு இருக்க வேண்டியது அவசியம். அதனால் கடைசியில் இன் இவ் ஒரு உயிரொலி சேர்ந்துவிட்டால் கொக்கியை உபயோகப்படுத்தாமல் முழுவதும் எழுதப்படும். ஸோ இது நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அதாவது இன்னில் முடியும் போது மட்டும்தான் அந்த கொக்கி போடணும். அதோட உயிரொலி ஏதாவது வருது, இப்போ தேனி, கேணி அந்த மாதிரி கேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா இன் கொக்கி போட்டுடுவோம். கேணி அப்படிங்கும்போது அந்த நா ஸ்ட்ரோக்குக்கு நம்ம உயிர்க்குறி வைக்கணுங்க இல்லையா? அப்படின்னா தான் நமக்கு வந்து அது என்ன அப்படின்ட்டு தெரியும். அப்படின்றனால நம்ம அதை வந்து அந்த ஸ்ட்ரோக்கை ஃபுல்லாக தான் போடணும். இப்போ தேன் அப்படின்னு இருக்குது அப்படின்னா தேன் போட்டு தாவுக்கு உண்டான உயிர்க்குறி இங்கே வச்சிடறோம். இப்போ தேனிக்கும் இதே மாதிரி போட்டு அந்த நீக்கு உண்டான உயிர்க்குறி நம்ம எங்கே வைப்போம்? இங்கே வைப்போங்களா? இங்கே வைக்க முடியாதே, ஆல்ரெடி தாவோட உயிர்க்குறி இங்கே வந்துருச்சு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் தேனி அப்படின்னா தேனிக்கு உண்டான ஸ்ட்ரோக்கை நம்ம முழுசாக எழுதணும், எழுதி உயிர்க்குறி வைக்கணும். அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து ராவ் அப்படின்னா பார்த்தோம் ராவ். ரவி அப்படின்னு வரும்போது ரவிக்கு உண்டான ஸ்ட்ரோக்கை ஃபுல்லாக எழுதணும். அடுத்து பாருங்கள், ராவுக்கு பின் இன் வந்தால் எழுதும் வாகு கருதி பெரும்பாலும் மேற்கோடு ராதான் எழுதப்படும். ஸோ ராவுக்கு அப்புறம் இன் வருது, பேரன், மாறன், வீரன், சூரன், அசுரன், இந்த மாதிரி ரன் அப்படின்ட்டு முடியும் போது மேல் நோக்கிய ரா தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. பே ரன், we run, sorry வீரன். அடுத்து பாருங்க, இன் கொக்கியிடப்பட்ட லா வேறு கோடுகளோடு சேரும்போது வாகுக்கு ஏற்ப மேல் நோக்கி கீழ் நோக்கி எழுதப்படும். நம்ம லா வந்து ஸ்ட்ரோக் பார்த்துருக்கோம், லா வந்து மேல் நோக்கிய கோடு அப்படின்னு பார்த்துருக்கோம். சில இடத்துல அதை வந்து நம்ம மேலேருந்து கீழேயும் எழுதுவோம். அந்த மாதிரி இடத்துல இன் வந்து ஒன்று மேல் நோக்கி எழுதும்போது இந்த டைரெக்ஷனில், மேலேருந்து கீழ் நோக்கி வரும்போது இந்த இடத்துல இன் கொக்கி போடுவோம். அது வந்து எந்த எழுதுறதுக்கு எந்த இடம் வாட்டமாக இருக்கோ அந்த இடத்துலையே வந்து லா போட்டு கடைசியில் வந்து கொக்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ வேலன் அப்படின்ட்டு இருக்கு, வேலன் இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ இது வேலன், அதே மாதிரி இப்படி எழுதலாம் இல்லைங்களா? ஸோ நம்ம எப்படி வேணாலும் இதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்ட் தான். நம்ம எழுதுறதுக்கு எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ அந்த பக்கம் நம்ம எழுதி விட்டுறலாம். இன்னொன்று அந்த ஸ்ட்ரோக் வந்து நமக்கு பார்த்தோன்னே தெரியணும். வேலன் அப்படின்னா பார்த்தோன்னே தெரியணும். அந்த மாதிரி நம்ம வந்து எழுதணும் அப்படின்னா எந்த லா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லா இன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சில வார்த்தை இப்போ நீலன் அப்படின்னா இருக்குது அப்படின்னா நீ லன் இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு என்ன ஸ்ட்ரோக்னே தெரியாது. அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் கீழ் நோக்கிய லாலாம் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ வாவோட எந்த சைடு போட்டாலும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படிங்கும்போது நம்ம எந்த சைடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீ இந்த மாதிரி நாவோட சேர்த்து எழுதும் போதெல்லாம் அது டிஃப்ரென்ஸ் தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கீழ் நோக்கிய லா தான் யூஸ் பண்ணணும். அடுத்து நடுவில் இன் இவ் கொக்கிகள். நடுவில் இன் இவ் கொக்கி பின்னே வரும் கோடுகளோடு வாகாக சேர்க்க வசதிகள் இடங்களில் எழுதப்படும். அது எந்த இடத்துல வாட்டம் இருக்கோ அந்த பக்கம் அந்த இடத்துல வந்து நம்ம இன் இவ் கொக்கிகள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொன்னாடை, பொன்னாடை பாருங்கள் எப்படி எழுதிருக்காங்க, பொன் நாடை. ஸோ இது வந்து நம்ம நல்லா பாருங்கள். இப்போ எப்படி சொல்கிறது, பூன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ பூன் அப்படின்னா பூ, நம்ம 3 சுழியின் போடுறோம் இல்லைங்களா? 3 சுழியின் வந்து இந்த மாதிரி அழுந்திய ஸ்ட்ரோக்கு. ஸோ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி 3 சுழியின் வந்து அழுந்திய ஸ்ட்ரோக் இந்த மாதிரி. ஆனால் பொன்னாடை எப்படி இருக்குது? பொன், இதிலிருந்தே அப்படியே பொன்னாடை இப்படி எழுதிருக்காங்க. ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்து தேன் கூண்டு, தேன் கூண்டு, தேனுக்குண்டான ஸ்ட்ரோக்கு, அதுலேருந்தே கா கூண்டு அப்படின்ட்டு எழுதுறாங்க. அடுத்து பவனி. ஸோ வந்து இப்போ பவனி வாக்குமே வந்து அந்த கொக்கி வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க பவனி. ஸோ உங்களுக்கு எழுதுறதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது, எழுதிட்டு டிரான்ஸ்கிரைப் பண்ண கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்ட்டா நீங்கள் வந்து ஃபுல் ஸ்ட்ரோக்கே போட்டுக்கோங்க. இந்த கொக்கியை வந்து ஃபாலோ பண்ணணுன்ட்டு இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்களே தவிர இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுன்ட்டு கிடையாது. அடுத்த ரூல் பாருங்கள். சேர்த்து எழுத வாக இல்லாத இடங்களில் நடுவில் இன் இவ் கொக்கி போடாமல் அவற்றிற்குரிய மெய்க்குறிகளே எழுதப்படும். இப்போ நோன்பு அப்படின்னு இருக்குன்னா நோன் எப்படி முடிப்பீங்க? நோன். அப்போ பூ எப்படி போடுவோம்? பூ எந்த டைரெக்ஷன்லையுமே போட முடியாதுங்களா? இப்படி போடுவோமா? இப்படி போட்டால் கட் பண்ணி வர்ற மாதிரில இருக்குது. ஸோ இது வந்து தப்பு. அந்த மாதிரி இடத்துல வந்து ரெண்டுக்குமே நோக்கு தனியாக ஒரு ஸ்ட்ரோக்கு, இன்க்கு தனியாக ஒரு ஸ்ட்ரோக்கு, அடுத்து பூ தனியாக வந்து போடுவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜன்மம். ஜன்மம் வந்து நம்ம இப்படி ஜன் இப்படி போடுவோம். மம் எப்படி போடுவீங்க? இப்படி போடுவீங்களா? இது வந்து வேறு மீனிங் போகுதுங்களே, இது வந்து தப்பு. அதனால் ஜன்மம் வந்து ஃபுல்லாக எழுதணும். அடுத்து பயிற்சி 43 எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. இது படிச்சுட்டு இதுக்கு ஸ்ட்ரோக் வந்து ரஃபாக போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த ரோல் பாருங்கள். நடுவில் இன் 3 சுழி இன் வந்தால் அது பெரும்பாலும் மெய்க்குறி நாவை கொண்டோ பெரிய சுழி கொண்டோ காட்டப்படும். ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கு கீழே ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க பாருங்களேன். ஆனால் வாகாக எழுதுவதை உத்தேசித்தும் நீளமாக போகும் குறித்தொடரை சுருக்குவதற்கும் இன் கொக்கியே, அதாவது இன்னுக்கு உண்டான கொக்கியை 3 சுழி இன்னுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு கண்காட்சி, கண் கண்ணு இந்த மாதிரி கண் காட்சி, கா சி கண்காட்சி. ஸோ 2 சுழி நாவுக்கு உண்டான கொக்கியே வந்து 3 சுழி நாவுக்கும் எழுதுறதுக்கு வாட்டம் இருக்கிற இடத்துல வந்து எழுதிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கண்காணிப்பு, கண்காணிப்பு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். கண் காணிப்பு, கண்காணிப்பு. அடுத்து பாருங்க, 2 கோடுகளிடையே தா வந்தால் தாவை அடுத்து வருகிற நேர்கோட்டின் ஆரம்பத்தில் அதற்குரிய பெரிய கொக்கி எழுதப்படும். ஸோ இது நம்ம தா போன சாப்டர்லேயே வந்து பார்த்துட்டோம். 2 நேர்கோடுகள் வரும்போது நம்ம தா கொக்கி போட போகிறோம், அது வந்து பெரிய கொக்கியில் வந்து எழுதணும் அப்படின்றது நம்ம போன சாப்டர்லேயே பார்த்துட்டோம். அதை தான் இங்கே திரும்ப கொடுத்துருக்காங்க. பாதகம், கைத்திறன், கைத்தறி போன வாட்டியே பார்த்தோம் இல்லைங்களா? கைத்தறி, இது அப்போ கைத்திறன் அப்படின்றாங்க. கைத்திறன், சரி இங்கே வராது.
கைத்திறன். அடுத்து பாருங்க, ஆனால் வாகாக எழுதுவதை உத்தேசித்தும் நீளமாக போகும் குறித்தொடரை சுருக்குவதற்கும் நேர்கோடுகளுக்கு பின் தா வந்து அவற்றை தொடர்ந்து உடனே வளைவு கோடுகள் வந்தால் நடுவில் வரும் தா என்பதை குறிக்க நேர்கோடுகளின் கடைசியில் இடது வாட்டமாக போடும் வாவுக்குரிய சிறிய குறி எழுதப்படும். ஸோ நடுவில் தா வந்திருக்கு, தா வந்து அதுக்கப்புறம் வளைவு கோடு வருது அப்படின்னா நம்ம அந்த கொக்கியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், போ தனை. இதில் வந்து நமக்கு ஒரு நேர்கோடு வருது, நேர்கோடுக்கு அப்புறம் நமக்கு வந்து தா வரிசை வருது, தாவுக்கு அப்புறம் ஒரு வளைவு கோடு வருது அப்படின்னா நேர்கோடுலேருந்து தா கொக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அது வந்து வளைவு கோடை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ நம்ம பவனி அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, முன்னாடி போன பேஜில் பவனிக்கும் சேம் இதே ஸ்ட்ரோக்கு தான், பவனி அப்படின்ட்டு. இப்போ போதனைக்கும் இதே ஸ்ட்ரோக்கு தான். ஸோ அதான் சொல்கிறேன், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் ஸ்ட்ரோக்கே யூஸ் பண்ணிக்கலாம், போ த நை ஃபுல் ஸ்ட்ரோக்கே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சில பேர் அந்த பேசேஜை வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த கொக்கியல் வந்து போட்டுக்கலாம். குடித்தனம், கு டி. ஸோ நமக்கு என்ன ரூலு, நேர்கோடுக்கு அப்புறம் தா வரணும், அதுக்கப்புறம் ஒரு வளைவு கோடு வரணும். நேர்கோடு டா நேர்கோடு, தா ஸ்ட்ரோக்குக்கு தா கொக்கி போட்டுக்கிறோம், நம் குடித்தனம். ஸோ இது வந்து உங்களுக்கு எழுத எழுத அந்த ப்ராக்டிஸ் வந்துடும். வேர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எந்த ஸ்ட்ரோக் வந்து இந்த மாதிரி தா கொக்கி வா கொக்கி கொக்கி போடுவோம், இல்லை ஃபுல் ஸ்ட்ரோக் எழுதுவோம் அப்படின்றது உங்களுக்கு வேர்ட்ஸ் எழுத எழுத வந்துடும். அடுத்து பாருங்கள், நேர்கோடுகளுக்கு பின் நம் நும் வந்தால் இன் கொக்கி போடும் வாட்டமாகவே இம் சொல்லி சேர்த்து எழுதப்படும். ஸோ போன இதில் ஒரு இது பார்த்தோம் இல்லைங்களா, சா குறி முதல்ல வருது, அதுக்கப்புறம் கொக்கி விடுற குறி வந்துச்சு அப்படின்னா அந்த கொக்கியோடைய டைரக்ஷன்லேயே வந்து சா சுழி போட்டுவிடும் அப்படின்ட்டு. இப்போ சுற்றம் அப்படின்னு பார்த்தோம், சுற்றம் வந்து இப்படி எழுதுவோம், அதாவது இற்றால இந்த கொக்கியை சுழிச்சு விட்டோம் இல்லைங்களா. அதே மாதிரி தான் இப்போ இன் வந்துச்சு அப்படின்னா இன் வர்ற இடத்துலையே நம் அல்லது நும் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த இன்னை வந்து அந்த கொக்கியை இம் சிறிய சுழியாக வந்து கன்வெர்ட் பண்ணிடுவோம். இப்போ பிரகடனம், இப்போ பிரகடன் அப்படின்னா எப்படி எழுதுவோம், பிரகடன் இந்த மாதிரி கொக்கி போடுவோம் இல்லைங்களா. ஸோ இந்த கொக்கியை வந்து நம்ம ஃபுல்லாக இப்படி சுழிச்சு விட்டுறலாம், சர்க்கிள் ஆக்கி விட்டுறலாம், சிறிய சுழி பிரகடனம். ஸோ பிரகடம் அப்படின்னு வரும்போது பிரகடம், இது வந்து டம், பிரகடன் பிரகடன், இது பிரகடன், பிரகடனம் நம் வருது இல்லைங்களா, கடன், அதுலேயே சுழி, இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் புரியும் நினைக்கிறேன். இப்போ கடினம், கடன், இது மாதிரி போட்டோம்னா கடன், அதுலேயே கொஞ்சம் இழுத்து போட்டோம்னா, ஸோ இந்த உயிர்க்குறி தான் உங்களுக்கு வந்து முக்கியம். அது கடனா கடினமா அப்படின்றது வந்து அந்த உயிர்க்குறி தான் ரொம்ப முக்கியம். இப்போ சிக்கனம், ஸோ இப்போ சிக்கன் அப்படின்னு எழுதணும்னா சிக்கன், ஸோ அதுலேருந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும்னா சிக்கனம். அடுத்து பாருங்கள், இங்கேயும் அதோட மும் சேர்ந்தால் சிறிய சுழி பெரியதாக எழுதப்படும். ஸோ அந்த இம்முக்கு பதிலாக நும், நமுக்கு பதிலாக மும், சிக்கனமும் கடினமும். இப்போ கடினம் அப்படின்னா சிறிய சுழி போட்டு எழுதுவோம், கடினமும் அப்படின்னு சேரும்போது அந்த சிறிய சுழி பெரிய சுழி ஆயிரும், கடினமும்.
கடினமும். அடுத்து பாருங்க, கடைசியில் வளைவு கோடுகளுக்கு பின்னே நும் வந்தாலும் நேர்கோடுகளுக்கு பின்னே உம் வந்தாலும் முறையே இன் இவ் கொக்கிகள் இம் சுழிக்குள் சேர்த்து எழுதப்படும். ஸோ நம்ம கொக்கிக்குள் கொக்கி கான்செப்ட் போன சாப்டரில் பார்த்தோம் இல்லைங்களா? வளைவு கோடுகளுக்கு பின்னே நும் வந்தாலும், வளைவு கோடுகளுக்கு பின்னே, அதாவது வளைவு கோடுகள் இப்போ அவனும், இப்போ அவன் எப்படி போடுவோம், அவன் அவனும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட முடியாது. Because வளைவு கோடுகளுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டோம்னா ஆ வம் அப்படின்ற மாதிரி மீனிங் ஆயிரும். அப்போ என்ன பண்ணுவோம், அவனுக்கு உண்டானதில் கொக்கிக்குள் கொக்கி கான்செப்டை வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ போகவும், போக உம் போகவும், கொக்கிக்குள் கொக்கி கான்செப்ட் யூஸ் பண்ணுவோம். மிகவும், மிக உம் மிகவும். அதாவது இது வளைவு கோடுகளுக்கு பின்னே நும் வந்தாலும் நேர்கோடுகளுக்கு பின்னே உம் வந்தாலும். ஸோ அதனால தான் வந்து இவன் வந்து நேர்கோடாகவே இருந்தாலும் உம் வந்திருக்கு இல்லைங்களா? மிகவும், மி க உம் மிகவும். அடுத்த ரூல் பாருங்க. கடைசியில் இன் கொக்கியிடப்பட்ட அல்லது நம் நும் சுழியிடப்பட்ட வார்த்தைகளுக்கு பின் பன்மை விகுதியாக கல் வந்தால் கொக்கி அல்லது சுழியிடப்பட்ட கோடுகளுக்கு வெளியே ஒட்டினாற்போல் ஒரு சிறு கோடு எழுதப்படும். ஸோ இது நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. வாகனம் அப்படின்னா வாக நம், வாகனங்கள் அப்படிங்கும்போது ஒட்டி அதை ஒரு சின்ன கோடு போட்டோம், அந்த ஸ்ட்ரோக்கோட டைரக்ஷன்லேயே ஒரு சின்ன கோடு போட்டோம்னா அது கல் அப்படின்ட்டு வரும். வாகனங்கள், வாகனங்கள். அடுத்து பாருங்கள், ஆயினும் என்பது தனித்து ஆரம்பத்தில் வரும்போது அந்த ஆய் குறி போட்டோம் இல்லைங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஈருயிர் குறிகள் சாப்டரில் பார்த்துருப்போம், ஆய்க்குறி என்று எழுதப்படும். ஆனால் ஒரு வார்த்தையின் கடைசியில் வரும்போது ஆயினும் உண்டான ஸ்ட்ரோக்கே வந்து போடுவோம். ஆயினும் அப்படின்றது ஆய் ஆய்வு அப்படிங்கும்போது ஆயுஸ் குறி போட்டு இந்த ஊ போட்டோம். இப்போ ஆயினும் அப்படின்ட்டு வரும்போது ஆயினும்கே அது ஆயினும்ன்றது ஒரு வார்த்தையோடு சேர்ந்து வரும்போது ஆயினும்கான ஸ்ட்ரோக்கே போட்டுடணும் அப்படின்றாங்க. அங்காயினும், அங்கு, அங்குன்றது நமக்கு தெரியும், அங்கு, அங்கு ஆயினும். எங்கு ஆயினும் அப்படின்னா எங்கு ஆயினும். அப்பொழுதாயினும், அப்பொழுது ஆயினும், அப்போதாயினும். அடுத்து பாருங்க, சுருக்கத்தில் இன்குக்கி. சுருக்கத்தில் ஒரு வார்த்தைக்கு பின் கடைசியில் வரும் தான் என்பதை காட்ட இன்குக்கி சேர்த்து எழுதப்படும். அது தனி சுருக்கங்கள் பார்த்துருக்கோங்க இல்லைங்களா? அங்கு, எங்கு, அப்போது, எப்போது. அதுக்கு பின்னாடி தான் வரும். அங்கு தான் இருந்தான், அந்த மாதிரி வரும்போது அந்த இதுக்கும் நம்ம இன்ஸ்டோக்கு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். தனிக்குறி சொல்லுக்கும் இன்ஸ்டோக்கு தான். அங்கு தான், எங்கு தான் சென்றான், இங்கு தான் இருந்தான், அப்போதுதான், அப்போதுதான். ஸோ இது வந்து ஏற்பாடு நம்ம பார்த்துருப்போம். ஏற்பாடு தான், இவரது ஏற்பாடு தான், அந்த மாதிரி. அடுத்து பயிற்சி 44 சில வேர்ட்ஸ் ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க. இதை வந்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து தனிக்குறி சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தனிக்குறி சொற்களில் முதல் இடத்துல பா இன்ஸ்டோக் கொடுத்தா பயன், அதுவே வந்து ஜா இன்ஸ்டோக் கொடுத்தா ஜனநாயக, ஜா இது ஜனநாயக.
அடுத்து ஜா இவ் ஸ்டோக் கொடுத்தாங்க அப்படின்னா ஜவாப், ஜவாப். அடுத்து தேர்டு பிளேஸில் கொடுத்தாங்க அப்படின்னா ஜீவாதார. அன்றேனும், அன்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது வந்து அன்று, அதுலேயே நும் போடுறாங்க. நும்னா இந்த பக்கம் சிறிய சுழி. அப்பொழுதேனும், அப்போதேனும், இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அப்போதேனும். அடுத்து சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்றைய தினம், அன்று பொட்டு சிறிய சுழி, தாக்கான சிறிய சுழி நம், அன்றைய தினம். சம்பந்தா சம்பந்தமின்றி, சம்பந்தா சம்பந்தமின்றி. அடுத்து நேற்றைய தினம், ட்ரா ய தினம். அவ்வாறேனும், அவ்வாறேனும், அவ்வாறு படிச்சோம் இல்லைங்களா, அவ்வாறு, அதுலேயே வந்து நும், அவ்வாறேனும், சொல்லி தப்பு, நும், அவ்வாறேனும். ஜவாப்தாரி, தேசபக்தன். அடுத்து பாருங்கள், பயிற்சி 45 பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்ட்ரோக் வந்து ரஃபாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதோட அத்தியாயம் 14 வந்து முடியுது. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கிளாரிஃபை பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.